ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் Munnar, கேரளாவில் இருக்கிற முன்னாரோட முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸு என்னென்னன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மூணாறுன்னு சொல்லும்போது நமக்கு மனசில் ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது என்னென்னா பசுமை, பசுமையான தேயிலை தோட்டங்கள், உலகின் மிக உயர்ந்த குவாலிட்டியான தேயிலைகள், டீ எஸ்டேட்டு, இதெல்லாம் க்ரீனிஷான அந்த தேயிலை தோட்டங்கள், இதெல்லாம் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து முன்னாரில் நமக்கு ஞாபகம் வருது. கண்ணன் தேவன் டீ, அந்த மாதிரி 100 வருஷம் பாரம்பரியம் இருக்கிற கண்ணன் தேவன் டீயோட தேயிலை தோட்டங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து கண்ணன் தேவன் டீ டாட்டாவோட கொலாபரேட் ஆகிடுது. அதெல்லாம் வந்து அவங்களோட காஃபி எஸ்டேட், டீ எஸ்டேட், இது எல்லாமே வந்து பார்க்க முடியும். எரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு, இது வந்து அடுத்ததாக நம்ம முன்னாரில் பார்க்க வேண்டிய இடம். முன்னாருக்கு அருகில் தான் இருக்குது எரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு. நீல்கிரி தார் போன்ற அபாயம் நிறைந்த விலங்குகள், பசுமையான தோட்டம், மலைகள் நிறைந்த ஒரு நேஷ்னல் பார்க்கு தான் எராவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு. இது கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சுற்றுலா தலமாகும். தென்னிந்தியாவோட மிக உயர்ந்த சிகரமான ஆனமுடி சிகரம், இந்த சிகரத்தை முன்னாருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிகரத்தை போயிட்டு இதோட க்ரீனரியும் இதோட பறந்து விரிந்த அந்த மலைகளோட அழகையும் மூணாறில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். மூணாறு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு பத்தாது. ஒரு அட்லீஸ்ட் 2 to 3 days இருந்தால் தான் அந்த மூணாரோட இயற்கையும் அழகையும் அந்த கிளைமேட், அந்த சீதோஷ நிலை, இதெல்லாம் வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். அடுத்தது வந்து Mattupetty lake dam. Mattupetty lake dam வந்து டூரிஸ்ட்டு, முன்னாருக்கு வர டூரிஸ்ட்டு கண்டிப்பாக மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான ஒரு லேக்கு, ப்ளஸ் அங்கே படகு பயணமும் அலௌடு. மலைகள் சூழ்ந்த அந்த அணை, அதை வந்து நீங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கு மாட்டுப்பட்டி லேக் அண்ட் டேம் வந்து கண்டிப்பாக நீங்கள் Munnar போனீங்கன்னா பார்க்காம இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா குந்தலா லேக். இந்த குந்தலா ஏரின்னு சொல்லுவாங்க. இந்த குந்தலா ஏரியில் போயிட்டு, இந்த குந்தலா ஏரிக்கு போயிட்டு இந்த செரி பிளாசம்ஸ், ட்ரீஸ், ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம். பெடல் போட்டிங் வந்து இங்கே இருக்குது. குந்தலா லேக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் முன்னாரில்.
அடுத்தது பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் ஆட்டுக்கல் வாட்டர் ஃபால்ஸு. குறிப்பாக மழை காலத்தில் இந்த ஆட்டுக்கல் வாட்டர் ஃபால்ஸில் அருவி மாதிரி அந்த வாட்டர் ஃப்ளோ இருக்கும். அதை வந்து எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆட்டுக்கல் நீர்வீழ்ச்சி, ஆட்டுக்கல் வாட்டர் ஃபால்ஸ் வந்து கண்டிப்பாக Munnar இல் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. எக்கோ பாயிண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அந்த ஒரு ஆறு மலை சூழ்ந்து அந்த எக்கோ பாயிண்ட்டுக்கு போயிட்டு நம்ம குரல் எழுப்பினோன்னா, கத்தினோன்னா அது திருப்பி நமக்கு அந்த சவுண்டு பிரம்மாண்டமான முறையில் அது எதிரொலிக்கும் அந்த சவுண்டு. அதுதான் வந்து எக்கோ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. எக்கோ பாயிண்ட்டு கண்டிப்பாக ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இந்த டாப் ஸ்டேஷன் ஒரு இடம் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் பள்ளத்தாக்கு இதோட அழகை ரசிக்கவும் பறந்து விரிந்த அந்த நேச்சுரல் சீன்ஸை பார்க்குறதுக்கும் இந்த டாப் ஸ்டேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். Munnar இல் டாப் ஸ்டேஷன் வந்து ஒரு முக்கியமான tourist attraction. Chinnar wild life sanctuary, அதாவது சின்னார் வனவிலங்கு காப்பகம். இந்த இடத்துல யானைகள், மான்கள், பறவைகள் இது எல்லாமே வந்து ஏராளமாக இருக்குது. சின்னார் வனவியல் பூங்கா வந்து கண்டிப்பாக நீங்கள் மூணாறு போனீங்கன்னா பார்க்க வேண்டிய ஒரு இடம். Munnar னு சொன்னாலே காஃபி, தேயிலை இந்த மாதிரி தோட்டங்கள் ஏராளமாக இருக்குது. இதில் பொத்துமேடு வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஏராளமான நேச்சுரல் சீன்ஸு, இயற்கை வளங்களை அந்த பொத்துமேடு வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். மூணாறு போகிறவங்க எங்கே தங்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன டிப்ஸு நான் தரேன். நான் வந்து ஒரு 3 பட்ஜெட்டு ஹோட்டல்ஸு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். நம்பர் 1 க்ரீன் ஸ்பேசஸ் Munnar. இது வந்து ஒரு பட்ஜெட் ஹோட்டல். பர் நைட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக 1500 to 2000 அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஒத்தமரம் பைசன் வேலி ரோடில் வந்து Munnar இல் பைசன் வேலி ரோடு ஒத்தமரம் இந்த ஏரியாவில் தான் இந்த இது இருக்குது. வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த ஹோட்டல். நம்பர் 1 ரெசார்ட் இருக்குது, Misty Mountain Resort, 2nd mile junction, Pallivasal post office, Munnar. இதுதான் இதோட அட்ரஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 2000 to 3000 per night இந்த ஹோட்டலில் சார்ஜ் பண்ணுறாங்க. மிஸ்டி மவுண்டன் ரெசார்ட்டில் ரொம்ப நல்ல ஒரு ரெசார்ட்.
நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ரெசார்ட்டு Munnar இல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐசக் ரெசிடென்சின்னு சொல்கிறாங்க. ஐசக் ரெசிடென்சி பார்த்தீங்கன்னா பர் நைட்டுக்கு வந்து 2500 to 3500 வரைக்கும் ஒரு பட்ஜெட்டில் ஒரு பர் நைட் ஸ்டேக்கு வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. எம்ஜி ரோடு, Munnar இல் இருக்கிற எம்ஜி ரோட்டில் தான் இந்த ஐசக் ரெசிடென்சி இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் வந்து 3 பட்ஜெட் ஹோட்டல்ஸ் வந்து நான் உங்களுக்கு Munnar போனீங்கன்னா உங்களுக்கு நான் தங்குறதுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். 3 அட்வென்ச்சர் தீம் பார்க்கு நான் வந்து Munnar போகிறவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஒன்று வந்து fun forest adventure park, number 2 wonder valley adventure and amusement park, number 3 Dreamland adventure. இந்த மூணுத்துக்கும் உண்டான ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான rock climbing, rappelling and freeland climbing, zip line adventures, இது எல்லாமே இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் இருக்குது. 3 அம்யூஸ்மெண்ட் பாருங்கள். One is fun forest adventure park, wonder valley adventure and amusement park, Dreamland adventure park. இந்த 3 அட்வென்ச்சர் பார்க்கு Munnar போகிறவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.